இன்றைக்கி நம்ம FRB சேனலில் எள்ளை வச்சு எப்படி ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு இப்போ ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சு அதில் ஒரு கப் வேர்க்கடலையை போட்டுக்கிறோம். இதை நல்லா வறுத்துக்குங்க. இப்போ வேர்க்கடலையை நல்லா வறுத்தாச்சு. இப்போ இதை வந்து ஆற வச்சு தோல் நீக்கி எடுத்துக்கலாம். அடுத்து எள்ளு வறுத்து, நான் வெள்ளை எள்ளு எடுத்திருக்கேன், கருப்பு எள்ளும் யூஸ் பண்ணிக்கலாம். இதையும் நல்லா வெடிக்கிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா படபடன்னு பொரியுது. ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிடலாம். தோல் எடுத்து வச்சுருக்க இந்த ஒரு கப் வேர்க்கடலையை இந்த மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கிறோம். இதை ஃபஸ்ட்டு அரைச்சிடுவோம், அதுக்கப்புறமா எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். வேர்க்கடலை இந்த அளவுக்கு பவுட்ரு பண்ண பிறகு வறுத்து வச்சுருக்க இந்த எள்ளை ஆட் பண்ணிக்கிறோம். எள்ளும் வேர்க்கடலும் அரைச்சாச்சு. இப்போ இந்த வெல்லத்தை ஆட் பண்ணி அது கூட ஏலக்காய் பொடியை ஆட் பண்ணிக்கலாம். அரைச்சி எடுத்தது எல்லாத்தையும் இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் கொட்டி உருண்டையாக பிடிச்சிக்கலாம். நெய் 2 ஸ்பூன் சேர்த்து இதை உருண்டை பிடிச்சிக்கலாம். நம்மளோட உருண்டை ரெடி ஆகிடும். இது மாதிரி உருண்டை ரெடி பண்ணிக்கலாம். நம்ம சுவையான எள்ளுஉருண்டை ரெடி. இது மாதிரி இன்னும் நிறைய ரெசிபி பார்க்க நம்ம FRB சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.